இயேசுவில் பிரியமானவர்களே, இப்பொழுது நம்முடைய மேட்டுப்பட்டி மண்ணின் சார்பாக, நமது பங்கின் சார்பாக நமது புதிய குரு டேனியல் அவர்களுக்கும் அவருடைய வகுப்பு தோழர்களுக்கும் நமது பங்கின் சார்பாக உதவி பங்கு தந்தை அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் சொல்ல இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து உதவி பங்கு தந்தை அவர்களுக்கு சிறிய பரிசுகளை அளிக்க இருக்கின்றார்.
நான் ரெண்டு வார்த்தை பேசுகிறேன். பேரன்புமிக்க புத்தம் புதிய குரு, நம்முடைய பார்வையிலே ஒரு பேபி குரு, ஆனால் கிறிஸ்துவின் பார்வையிலே முழுமையான குருத்துவத்தை அனுபவிக்கும் அருள் தந்தை டேனியல் அவர்களே, இந்த மேட்டுப்பட்டி பங்கின் பங்கு தந்தை அருள் தந்தை செல்வராஜ் அடிகள் அவர்களே, அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, அன்பு மக்களே, 1986ஆம் ஆண்டு நான் திருச்சியிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு நாள் சாயங்காலம் ஒரு ஃபோனு, ஃபாதர் எங்கள் கான்வென்ட்டுக்கு பூசை வைக்க வரீங்களா காலையில் 6:30 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யாருமான்னு கேட்டேன். நாங்கள் ஒரு 6 பேர் ரிட்டையர்டு சிஸ்டர்ஸு இந்த வீட்டில் இருக்கோம், நாளைக்கு வந்து பூசை வைங்க அப்படின்னாங்க. சரி வர்றேன்னு ஒத்துக்கிட்டேன். காலையில் 6:30 மணிக்கு போய் சேர்ந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, ஃபாதர் எங்கள் சபையோட மோட்டோவை சொல்லி நீங்கள் பூசை வைங்க அப்படின்னாங்க.
என்னது சபையோட மோட்டோவா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாப்பா ஆமாப்பா. என்ன இருக்கிறது 5 சிஸ்டரு, ஒவ்வொருத்தரும் இப்படி மோட்டோ மோட்டோவாக இருக்காங்க. ஒருத்தரை எடுத்து பார்த்தா ஒரு 140 150 கிலோ இருக்கும். அந்த சிஸ்டர் சொல்கிறது மோட்டோ எங்களுக்கு தெரியாது ஃபாதர். இது என்னடா ஒரு சபைன்னு இருந்தால் மோட்டோ தெரியணும்ல, மோட்டோ எப்படி தெரியாமல் இருக்கும்? சரி சரி போங்க பூசைக்கு, இயேசுவுக்காக என் வாழ்ன்னு நான் பிரசவிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டேன். இங்கே ஒருத்தர் கிளம்பியிருக்காரு, NGO காலனியிலேருந்து கிளம்பியிருக்காரு. என்னுடைய முன்னாள் பங்கு மகன். யாருமே எடுக்காத ஒரு மோட்டோ விருது வாக்கு, கிறிஸ்துவோடு சிலுவையில். கேட்கறதுக்கே பயமாக இருக்குது, எப்படி இவ்வளவு துணிச்சல் இவருக்கு வந்துச்சு இந்த ஒரு விருது வாக்கை எடுப்பதற்கு என்று. இவரை பற்றி நினைக்கும் பொழுது அரசராகவும் முதல் புத்தகம் 3வது அதிகாரத்தில் கடவுள் சாலமோனை பார்த்து கேட்கிறார், சாலமோனே உனக்கு என்ன வேண்டும்? கடவுள் நினைச்சார் பொண்ணை கேட்பார், பொருளை கேட்பார், நிறைய கேட்பார். சாலமோன் கேட்டார், எனக்கு ஞானத்தை கொடு அப்படின்னு கேட்டார். ஒருவேளை அந்த கடவுள் என்னைய பார்த்து இன்னைக்கு வந்து கேட்டா, அருமை உனக்கு என்ன வேணும்னு கேட்டா, எனக்கு காலை நடக்கிறதுக்கு சக்தியை கொடு. நான் பங்கு தந்தை வி செல்வராஜ் பார்த்து கடவுள் உனக்கு என்ன வேணும்னு கேட்டா, ஐயோ உன்னை நம்பித்தானே இந்த கல்யாண மண்டபத்தை ஆரம்பிச்சேன், முடிச்சு கொடு அப்படின்னு கேட்பார் பங்கு தந்தை. இந்த டேனியலை போய் கேட்டிருக்காரு. இவர் சொல்லியிருக்காரு, சிலுவையை கொடு. ஏயா எவனாவது உலகத்தில் சிலுவையை கொடுன்னு கேட்பானா? ஆனால் அதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. இவர் நிறைய புனிதர்களோடு போட்டி போடுகின்றார். எத்தனையோ புனிதர்கள் சிலுவையை எனக்கு கொடு, துன்பத்தை எனக்கு கொடு, உனக்காக வேண்டி நான் அந்த சிலுவையை சுமக்க. அதே வகையிலே வந்து அந்த புனிதர்களை எல்லாம் ஜெயிப்பதற்காக, பீட் பண்ணுவதற்காக இவர் கிறிஸ்துவோடு சிலுவையில் என்ற இந்த விருது வாக்கை எடுத்ததினால் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன், அவரை பாராட்டுகின்றேன். இந்த மேட்டுப்பட்டி மண்ணின் மைந்தர்கள் சார்பிலே அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லுகின்றேன். எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் நினைக்கலாம் மனசுக்குள்ள வெளியே சொல்லாட்டி கூட, NGO காலனியில் இருந்தவருக்கு எதுக்கு மேட்டுப்பட்டியில் மொத பூச? அவர்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய பங்கு தந்தை அருள் திரு செல்வராஜ் அடிகளார் அவர்கள், ஏதோ இங்கே நம்ம போச்சிருக்கோமே KS Michael முன்னாள் பங்கு தந்தை இந்த கோயிலை கட்டியவர். அவர் தன்னுடைய, நான் சிறுவனாக இருக்கும்போது கேட்டிருக்கேன், பெரியவனாக இருக்கும்போது கேட்டிருக்கேன், ஒவ்வொரு மறையுறையிலேயும் அவர் கூறுவார், ஊரா வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானே வளரும். அந்த ஒரு நோக்கத்திலே தான் நம்முடைய பங்கு தந்தை இவ்வளவு சீரும் சிறப்பாக இவருக்கு செய்வதிலே நான் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவரையும் மனம் திறந்து நான் பாராட்டுகின்றேன். நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்ததற்காக வேண்டியும் உங்களை நான் பாராட்டுகின்றேன். இப்பொழுது மண்ணின் மைந்தர்கள் சார்பிலே இந்த பொன்னாடையை மகிழ்ச்சியோடு போற்றுகின்றேன்.